அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு காசாவுல யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட முன்னூறாவது நாளை சரியாக நாம் அடைந்திருக்கிறோம். இன்னைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம விரிவாக நம்முடைய இன்றைய அப்டேட்ல நீங்க பார்க்க, இந்த வீடியோவுல நம்ம உங்களோட பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு முக்கியமான விவகாரம் என்னன்னு சொன்னா, நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீன விடுதலை போராட்டத்தினுடைய ஒரு மைல்கல்லாக மிக முக்கியமான ஒருவராக இருந்தவர் தான் இஸ்மாயில் ஹனியா அவர்கள். பாலஸ்தீனத்தினுடைய முன்னாள் பிரதமர், ஹமாஸினுடைய தற்போதைய தலைவராக செயல்பட்டு வந்தவர். ஈரானுடைய தஹரானில் வைத்து அவர் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார். அவருடைய ஜனாசா இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை நாளைய தினம் தோஹா கத்தார்ல இருக்கக்கூடிய முகமது பின் அப்துல் வஹாப் பள்ளிவாசல்ல அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்துல இன்றைய தினம் உங்களுக்கெல்லாம் தெரியும், நிறைய பேரு அனுப்பி கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, முகமது லைஃப் கொல்லப்பட்டுட்டாரு, ஆங்கிலத்துல முகமது தைஃப்னு சொல்லுவாங்க, முகமது லைஃப் கொல்லப்பட்டுட்டாரு என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அல் ஜசீராவே அதை உறுதிப்படுத்திட்டாங்க என்றெல்லாம் சொல்லுகிறார்களே என்று நிறைய பேர் அனுப்புறாங்க. சில ஊடகங்கள் அந்த செய்தியாக்கி இருக்குது. குறிப்பாக தமிழகத்தினுடைய சில ஊடகங்களும் அதை செய்தியாக்கி இருக்கிறாங்க. அவங்க எதை வச்சு செய்தியாக்குறாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய படையினர், இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியை வச்சுதான் அவங்க அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ரெண்டாவது, அல் ஜசீராவே இதை உறுதிப்படுத்தி இருக்கிறது என்று எந்த வகையில் அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, அல் ஜசீரா இணையதளத்துல அந்த செய்தியை போடும்போது இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் போர்சஸ் இதை சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்தியை அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு அல் ஜசீரா உறுதிப்படுத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. அல் ஜசீரா எங்கேயும் உறுதிப்படுத்தல. அல் ஜசீரா உறுதிப்படுத்தினா தெளிவா என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுடைய உண்மை சரிபார்ப்பு குழுவாக இருக்கக்கூடிய சனாத் இதை சொல்லி இருக்கிறது என்று சொல்லுவாங்க. அவங்க அப்படி சொல்லல, மாறாக மிக தெளிவாக கஸ்ஸாம் பிரிகேடினுடைய பேச்சாளர்களில் ஒருவர் இசத்தீன் இன்றைக்கு சொல்லுகிற நேரத்தில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்படி முகமது லைஃப் கொல்லப்பட்டிருந்தால் மிக தெளிவாக அதை கஸ்ஸாம் பிரிகேடே அறிவித்து விடுவார்கள். எனவே முகமது லைஃப் கொல்லப்பட்டிருந்தால் அவங்க அறிவிச்சிருவாங்க, அறிவிக்கலங்கிறதுல இருந்து அவர் கொல்லப்படலைங்கிறத புரிஞ்சுக்கிறங்கிறத தெளிவா சொல்லியிருக்கிறார். அதே நேரம் இந்த சம்பவம் எப்ப நடந்ததாக சொல்றாங்கன்னா, கடந்த மாதம், இன்னைக்கு நம்ம ஒன்னாம் தேதியில இருக்கிறோம், கடந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி மவாசி கேம்ப் தாக்குதல்ல தான் நடந்ததாக சொல்றாங்க. மவாசி கேம்ப் தாக்குதல்ல பதிமூன்றாம் தேதி முகமது லைஃப் கொல்லப்பட்டார் என்ற செய்தி வந்ததோடைய உடனடியாக ஹமாஸ் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நீங்க முகமது லைஃப் கொல்லப்பட்டதாக சொல்றீங்கல்ல, அதையும் லைஃப் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் என்று சொல்லி அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். எனவே லைஃப் கொல்லப்பட்டதாக இந்த நிமிடம் வரைக்கும் கஸ்ஸாம் பிரிகேட் எங்கேயுமே அறிவிக்கவில்லை, கொல்லப்படவில்லை என்பதை பதினான்காம் தேதி அவங்க தெளிவாக அறிவிச்சிட்டாங்க. அதை நம்முடைய தனியான ஒரு வீடியோவாக முகமது லைஃப் கொல்லப்பட்டாரான்னு பதினான்காம் தேதியை நம்ம அதை வீடியோவா போட்டுக்கிறோம். இப்ப என்னன்னா, ஹனியா கொல்லப்பட்டுட்டார், ஷஹீத் ஆயிட்டார்ன்றதோட அந்த கலக்கத்துல அத்தனை பேரும் இருக்கிற நேரத்துல இவரும் கொல்லப்பட்டார்ன்ற ஒரு செய்தி வந்தா இட்டி இடிச்ச மாதிரி ஆயிரும்ங்கிறதுக்காகத்தான் அந்த செய்தியை சொல்லி இருக்கிறாங்க. அப்படி ஒன்று நடந்திருந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் தான். அதுல ஒன்றும் கவலைப்படுறதுக்கு உட்கார்ந்து அழுகுறதுக்கு ஒன்றும் கிடையாது. முகமது லைஃப் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், சின்வார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், தலைவர் ஹனியா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பாலஸ்தீன சுதந்திர போராட்டம் என்பது நிற்கப் போகிற ஒன்று அல்ல என்பதை இன்றைக்கு இஸ்ரேலுடைய திங்க் டேங்கே அழகாக சொல்லி இருக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி சொல்லி இருக்கிறாங்கிறத இன்றைய நம்முடைய இரவு அப்டேட்ல பாருங்க. எனவே முகமது லைஃப் கொல்லப்பட்டதாக வெளியான செய்திகள், அல் ஜசீரா உறுதிப்படுத்தியதாக வந்த செய்திகள் எல்லாம் பொய்யானவைகள். அப்படி ஒரு செய்தி இதுவரைக்கும் கஸ்ஸாம் பிரிகேட் எந்த இடத்திலையுமே கன்ஃபார்ம் பண்ணவில்லை. எனவே அல்லாஹ் போதுமானவன். அவருடைய சுதந்திர போராட்டம் வெற்றி பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும். இஸ்ரேலிய பயங்கரவாதம் தோற்கடிக்கப்பட்டு சுதந்திர போராட்டம் வெற்றி பெறுவதற்கு அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்யுங்கள். விரிவான வீடியோவை இன்றைக்கு முன்னூறாவது நாளுக்குரிய நம்முடைய மொத்த வீடியோவுல மறவாம பாருங்க. ரஸ்மின் எம்ஐஎஸ்சி என்கிற நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நம்முடைய வாட்ஸ்அப் சேனல் அதே போன்று டெலிகிராம் சேனல்ல இணைஞ்சுக்கிட்டீங்கன்னா உடனுக்குடனே இந்த அப்டேட்டுகள் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதை கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹ தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.